Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, சமூக வலைதளங்கள் ஓப்பன் பண்ணால் ஒரு வீடியோ பயங்கர வைரலாக ஷேர் பண்ணப்பட்டிருக்கு எல்லாத்தாலையும். அந்த வீடியோ அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கே கோவம் வர மாதிரி ஒரு சில விஷயங்கள் அந்த வீடியோக்களில் இருந்துச்சு. சரி, ஒரு சேனலில் மட்டும்தான் வந்துருக்குன்னு பார்த்தா தொடர்ந்து நிறையா யூடியூப் சேனல்ஸ்லையும் அந்த வீடியோ வந்து பகிரப்பட்டிருந்துச்சு. இன்றைக்கி அந்த வீடியோ பற்றி தான் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த வீடியோவை நீங்கள் எல்லாருமே ஒரு நிமிஷம் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் அது குறித்து நம்ம விரிவாக பேசுவோம்.
அதாவது இந்த கேவலமான நீங்களாம் நிர்வாகம் பண்றதுக்கே லாய்க்கு இல்லடா. நாங்க எல்லாம் தூக்கில போடுங்கடா, வெள்ளக்காரனா தேவைடா. நீங்க எல்லாம் எங்க கூட இருந்து எங்க கூட பிறந்து எங்க கிட்ட சுதந்திரத்துக்கு உயிர் விட்டவங்க உங்களுக்கு நாங்க இந்த மனுவே பொய், இந்த மனுக்களே பொய். சீ, கேவலம். நீங்க எல்லாம் படித்து வந்தீங்களா? பணம் கொடுத்து பேருங்களா? என் வயிறை எரியுதுடா. இந்தியாவிலே கேவலமான நிர்வாகம் நடக்கும் மாநிலம் இதுதான்டா. நான் அரசியல்வாதியை குறை சொல்ல மாட்டேன், நீங்க தான்டா நிர்வாகம் பண்ண வேண்டிய. கோழி பத்திரம் எட்டு வருஷம்.
அந்த வீடியோ நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மக்களே, என்னதான் வந்து ஆட்சி வந்து மாறினாலும் சில காட்சிகள் வந்து மாறுவதில்லைன்னு இந்த வீடியோ மூலமாக நிரூபணமாக இருக்கு. அதாவது என்னதான் மக்கள் வந்து ஓட்டு போட்டு ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தாலும், ஆனால் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடிய சிலருடைய அலட்சிய போக்கால் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கிறது. இது யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, யார் ஆட்சியில் அமர்ந்தாலும் இந்த அரசு அதிகாரிகள் வந்து எப்போதுமே ஒரு மெத்தன போக்காக அலட்சியமாக செயல்படுவது என்பது அவர்கள் இரத்தத்திலே ஊறிவிட்டது. ஏன் அப்படி நம்ம சொல்றோம்னா, ஆட்சி வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க நிச்சயம் மாறுது, இல்லை பத்து வருஷத்துக்கு ஒருக்க மாறுது. அந்த ஆட்சியை மாற்றுறதுக்கான ஒரு சக்தியா மக்கள்கிட்ட ஓட்டு இருக்கு. ஆனா இது போன்ற சில மெத்தனமான அதிகாரிகளை மாற்றுவதற்கு எந்த ஒரு ஆயுதமும் மக்கள் கையில இல்லை. என்னதான் அரசாங்கம் வந்து பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை வந்து கடைசி மனிதனுக்கு கொண்டு போய் சேர்ப்பது இந்த அரசு அதிகாரிகள் தான். ஆனால் இந்த அரசு அதிகாரிகள் இன்னைக்கு எப்படி செயல்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப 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 மோசமான முறையில் தான் செயல்படுறாங்க. அது எதுவாக இருக்கட்டும், போலீஸ் ஸ்டேஷனா இருக்கட்டும், எந்த ஒரு அரசு அலுவலகமா இருக்கட்டும், வங்கிகளா இருக்கட்டும், அனைத்து இடத்திலுமே இந்த அரசு அதிகாரிகள் இது போன்ற சில கேவலமான வேலைகளில் ஈடுபடுவதால் அரசாங்கத்திற்கு தான் கெட்ட பேர் ஏற்படுது. ஏன்னா என்னதான் திமுக ஆட்சியில வந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியில வந்தாலும் சரி, இது போன்ற அரசு அதிகாரிகள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்காங்க. நம்ம எல்லா இடத்தையுமே சொல்லல, ஒரு சிலர். ஒரு சாதாரண மனுஷனுக்கு வந்து இங்க நீதி கிடைக்குதா, ஒரு சாதாரண மனுஷனுக்கு ஒரு சலுகை கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடைக்கல. அப்படியே கிடைச்சாலும் அதுக்கு எவ்வளவு லஞ்சங்கள், எவ்வளவு அலைச்சல்.
ஒரு வெள்ள நிவாரணமா இருக்கட்டும், ஒரு பயிர் காப்பீட்டாக இருக்கட்டும், இது போன்ற எவ்வளோ விஷயங்கள் வந்து இன்னைக்கு அரசு அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் மக்கள். அதில் ஒரு சிறிய பகுதி தான் இந்த முதியவர் பேசிய பேச்சு. இந்த முதியவர் மாதிரி தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க எவ்வளோ பேர் வந்து அரசு அதிகாரிகள் மேல கோபத்துல தான் இருக்காங்க. என்ன அவ்வளோ ஒரு அலட்சியம் இந்த அரசு அதிகாரிகளுக்கு? வாங்குகிற சம்பளத்திற்கு வேலை செய்வதற்கு இவர்களுக்கு அவ்வளோ ஒரு மெத்தனம். சம்பளம் வாங்குறீங்கல்ல, மக்கள் கட்டுற வரிப்பணத்துல தானே சம்பளம் வாங்குறீங்க, அந்த மக்களுக்காக வேலை செய்யறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு? இது போன்ற பல்வேறு சம்பவங்களை வந்து நம்ம வரிசையா காட்ட முடியும். ஏன்னா இங்க வந்து ஒரு சாதாரண காவல் நிலையத்துக்கு போய் எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் ஒரு சாமானியனா ஒருத்தர் வந்து நீதியை பெற்றுட முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக முடியாது. இது யார் ஆட்சியில இருந்தாலும் சரி, நிச்சயமாக முடியாது. அது மட்டுமல்லாமல் அந்த சாமானிய நபர்களை வந்து இந்த காவல் நிலையங்களில் வந்து நடத்தப்படும் முறை என்பது மிக மிக மோசமான முறையில் தான் நடத்தப்படுவாங்க. எனக்கு நடந்திருக்கு. இதை வந்து நம்ம ஒன்றும் அவங்க சொல்லியோ இவங்க சொல்லியோ கேள்விப்பட்ட விஷயம். நான் பர்சனலா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு சிறிய பிரச்சனை காரணமாக காவல் நிலையம் சென்ற போது அங்கு எவ்வளவு மோசமாக நடத்தப்பட்டேன் என்பது எனக்கு தெரியும், என் குடும்பத்திற்கும் தெரியும். இங்கு பணம் உள்ளவர்கள் ஒரு போல் நடத்தப்படுகிறார்கள், பணம் இல்லாதவர்கள் ஒரு போல் நடத்தப்படுகிறார்கள். இதற்கு என்ன காரணம்? மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மக்களுக்கு சேவை செய்வதில் அவர்களுக்கு அவ்வளவு ஒரு சிக்கல். எதற்காக இந்த மெத்தன போக்கு? உங்களுக்கு வேலை செய்யறது வந்து அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னா வீட்டுல இருந்துக்கங்க. எத்தனையோ படித்த இளைஞர்கள் வந்து சரியான படிப்புக்கு சரியான வேலை கிடைக்காம எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களாவது அந்த இடத்துக்கு வரட்டும். பல்வேறு சம்பவங்கள், இது போன்ற சம்பவங்கள் வந்து தினம் தினம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது மாவட்ட ஆட்சியர் அலுவலகமா இருக்கட்டும், காவல் நிலையமா இருக்கட்டும், தபால் நிலையமா இருக்கட்டும், அரசு வங்கிகளா இருக்கட்டும், ஒரு சாமானிய நபருக்கு வந்து இங்க வேலை செய்யறதுக்கான நபர்கள் குறைவுதான், மிக மிக குறைவுதான். அவர்களை பார்த்தாலே இவங்களுக்கு என்னவா தோணுதுன்னு தெரியல. இதுவே நல்ல பணம் வசதி படைத்த ஒருவரை பார்க்கும்போது எழுந்து நின்று சலாம் போடுவது. அதான் தலைவர் எழுச்சி தமிழர் வந்து உரை பேசியிருப்பார் தொண்ணூறு காலகட்டங்களில். அதிகாரம் வந்து எளிவனை கண்டால் எட்டி உதைக்கும், அதிகாரத்தில் இருப்பவனை கட்டி இணைக்கும்ன்ற மாதிரி ஒரு கவிதை ஒன்று பேசியிருப்பார். அந்த கவிதை தான் இன்னைக்கு நமக்கு ஞாபகம் வருது. ஏன்னா இந்த அரசு அதிகாரிகளுடைய இந்த அலட்சிய போக்கிற்கு அரசு என்னதான் நடவடிக்கை எடுத்தாலும் இவர்கள் திருந்த மாட்டார்கள். இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் நிச்சயமாக எடுக்க வேண்டும். அந்த நபருடைய அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், வெள்ளைக்காரன் எவ்வளோ தேவலாம், ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசுறாரு. ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு தானே இது. எட்டு வருஷமா அலையிறேன் அப்படின்றது எவ்வளோ ஒரு சங்கடமா இருக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது.
என்னதான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும், என்னதான் அரசுகள் சரியாக செயல்பட்டாலும் இன்னமும் மனு கொடுக்கும் கூட்டம் இருந்து கொண்டுதானே இருக்கிறது. அதற்கு காரணம் யார்? அரசா, அரசு அதிகாரிகளா? இந்த கேள்விக்கு யார்கிட்டையுமே பதில் கிடையாது. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக இரண்டு அரசுகள் வந்து இந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க. பொற்கால ஆட்சி, எங்க ஆட்சி தான் தலை சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா இன்னமும் மனு கொடுக்கும் கூட்டமாகவே ஒரு கூட்டம் இருக்குது. இதை சரி பண்றது யாரு? தினம் தினம் போய் பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில யாரா ஒருத்தர் மனுவை தூக்கிட்டு தானே அலைகிறாங்க. இந்த மனுக்கள் சரியான முறையில் வந்து தீர்க்கப்படுதான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இன்னொன்னு, அந்த வீடியோல அவரும் பர்டிகுலரா சொல்றாரு, நான் அரசியல்வாதியை குறை சொல்ல மாட்டேன், அரசு அதிகாரிங்க நீங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது ஒரே ஒரு விஷயத்த வந்து எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்ல விரும்புறேன். அதாவது சிட்டிசன் ஒரு படம் வந்திருக்கும், நடிகர் அஜித் அவருடைய நடிப்பில் வந்து அந்த ஒரு படம். அந்த படத்தை கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல வந்து அரசு அதிகாரிகளை மட்டும்தான் அவரு பழி வாங்கியிருப்பாரு. அப்போ வந்து கோர்ட்ல வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த தொகுதியோட எம்எல்ஏ தானே, அவரை நீங்க விட்டுட்டீங்க, எதுக்காக இவங்கள மட்டும் நீங்க கொலை பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு அவர் சொல்லுவாரு, அவர் செஞ்சதுக்கு வந்து மக்கள் தண்டனை கொடுத்துட்டாங்க, அடுத்த முறை தேர்தலில் நின்னாரு, அவரை மக்கள் வந்து தோக்கடிச்சிட்டாங்க. ஆனா இது மாதிரி அரசு அதிகாரிகள் பல்வேறு இடங்கள்ல இன்னமும் இருக்காங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்லியிருப்பார். அது என்னதான் திரைப்படமாக இருந்தாலும் அந்த கருத்து மிக ஆழமானது, மிக உண்மையானது. என்னதான் ஆட்சிகள் மாறி மாறி வந்தாலும் இது போன்ற அரசு அதிகாரிகள் அலட்சிய போக்கில் செயல்படுவதால் அரசுக்கு தான் அவப்பெயர். எனவே இது போன்ற அதிகாரிகளை அடையாளம் கண்டு நிச்சயமாக அரசு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் ஆட்சிக்கு களங்கம் இல்லாமல் ஒரு சிறப்பான ஆட்சியை, மக்கள் ஆட்சியை மக்களுக்கு கொடுக்க முடியும் என்பதை நாம் தெரிவுபடுத்த விரும்புகிறோம். நாம் திமுகவை ஆதரித்து பல இடங்களில் பேசியிருக்கோம், பல இடங்களில் திமுகவை எதிர்த்து நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா இங்க சாமானிய மக்கள் பாதிக்கப்படும் போது எந்த ஒரு ஊடகமும் எந்த ஒரு தரப்பினரும் அவர்கள் குறித்து பேசுவதில்லை. ஆனால் இது போன்று நிராகரிப்பதாலேயே இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. என்றைக்கு சாமானிய மக்களுடைய குறைகள் தீர்க்கப்படுகிறதோ அன்றுதான் அரசு நல்ல ஒரு அரசாக இருக்க முடியும். எனவே இது போன்ற அதிகாரிகளை அரசு கண்டுகொண்டு அவர்களை நிரந்தரமாக நீக்க வேண்டும். அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு சரியான தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் அவர்கள் திருந்துவார்கள். ஒருவரை தண்டித்தால் தான் ஆயிரம் பேர் திருந்துவார்கள். எனவே இது போன்ற நபர்களை ஆளும் அரசாங்கம் கண்டுபிடித்து அவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.